குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi TV சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று 2025 ஒரு 3 கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில குரு பெயர்ச்சி 2025 சரியாக மே மாதம் 15ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து 2025 மார்ச் மாதம் சரியாக 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு 18ஆம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் 2025ல. பொதுவா நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் 2025 பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது, ஒரு 18 மாதம் நிக்கிறது, ஒரு 2.5 வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். அடுத்து சிம்ம ராசிக்கார நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் 2025 அப்படிங்கிறது நம்ம வந்து பார்ப்போம். சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 5வது ராசி, சூரிய பகவானுடைய வீடு. உங்களுடைய ராசிக்குள்ள கேது பகவான் என்ட்ரியாக போறாரு. இது மே மாதம் தான். இருந்தாலும் இந்த கேதுனுடைய என்ட்ரியெல்லாம் நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு அஸ்தம சனி அப்படிங்கக்கூடிய பலனும் 2025ல, சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு லாப குரு அப்படிங்கக்கூடிய பலனும் பாத்தீங்கன்னா இந்த 2025ல. இதுல நம்ம பயப்பட வேண்டிய விஷயம், கவலைப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு வந்து இன்னைக்கும் ஒரு சுமையோட அலையக்கூடியவர்கள் எல்லாம் வந்து கையில இருக்கும். வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைய ஒரு திருப்தி இல்லாத மனநிலை அப்படிங்கிறது, வேலை சம்பந்தப்பட்ட நிறைய வந்து பாத்தீங்கன்னா வேலை கையில வச்சுக்கிட்டு அதுல திருப்திப்படாத மனநிலையில இருக்கிறவங்க, எங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலமே பிறக்காதா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த அஸ்தம சனிகாலம் அப்படிங்கிறது ஒரு சில பாதிப்புகளை உங்களுக்கு குறைச்சிடும். ஞானக்காரகனான கேது உள்ள நுழையும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு அடியும் தெளிவாக வைக்கக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி ஞானம் கிடைக்கும். இவ்வளவு நாள் வந்து நம்ம டிஃபால்ட்டா பண்ணிக்கிட்டு இருந்த நிறைய விஷயம் நம்மளுக்கு புதுசா நம்மளோட கண்ணுக்கு தெரியும். ஓ, இந்த விஷயம் நான் தான் பண்ணணும்னா இவ்வளவு மிஸ்டேக் பண்ணிருக்கேனே அப்படின்னுட்டு தெளிவா வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு. அஷ்டமஸ்தானத்தில் போகக்கூடிய சனியால என்ன நடக்கும் அப்படின்னா நேரம் நிர்வாகம் பாதிக்கப்படும்.
டைம் அண்ட் மேனேஜ்மெண்ட் பாதிக்கப்படும். குறித்த நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ள முடியாது. உடல் நலனில் எவ்வளவு அக்கறை இருந்தாலும் உடம்பை கவனிச்சுக்க முடியாத காலகட்டமாக இருக்கும். கடகராசிக்கு கடந்த ஒரு 2 வருடமாக என்ன மாதிரியான பலன் வந்து சனி பகவானால இருந்துச்சோ அதுக்கு நிகரான பலன்கள் சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு 11வது இடத்தில் வரக்கூடிய குருவினால ஒரு சில விஷயம் லாபத்துக்காக காலதாமதமாகுது. உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக தான் கிடைக்கும். ஆனா அந்த கிடைக்கக்கூடியது உங்களை வந்து திருப்திப்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சிம்மராசி பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய வீடு. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த 9 கோள்களின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம். இங்க கேது உள்ள வரும்போது இயற்கையாகவே வந்து ஒரு அதிநட்பாக இருக்கும். அது என்னதான் பித்ரு தோஷங்களை ஏற்படுத்தினாலும் இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப வருடங்களுக்கு பிறகு தெளிவு கிடைக்கக்கூடிய தன்மையும், விநாயகர் வழிபாடு மூலமாக அல்லது சூரிய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யக்கூடிய சிவ வழிபாடு, இது எல்லாமே வந்து ஒரு அபரிவிதமான பலனையும் உங்களுடைய பாதிப்புகளை குறைக்கக்கூடிய தன்மையும் வந்து ஏற்படுத்தும். கட்டாயம் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் இந்த கேது உள்ள வர்றதோ அல்லது 11ல வரக்கூடிய குருவை வந்து கட்டாயம் வந்து குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும், இஷ்ட தெய்வ வழிபாடு ஒரு அடுத்த கட்ட நகர்வையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம வந்து பதிவு பண்றோம். நம்ம வந்து இந்த 2025 பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு 3 இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம் சேனல்ல. சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா? இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் முழுசப்படாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்களோட ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தின முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா கும்பராசி, கும்பராசிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து காற்று ராசிகள் 3 ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு 54 முறை அல்லது 108 முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, உங்களோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார அன்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார அன்பர்கள், தனுசு ராசிக்கார அன்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு 18 மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா? சந்திரன் கேதுனுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு 80% வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு 80% பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பாதிப்புகள் இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Irai Bhakthi டிவியோடு. நன்றி.